முருகன் என்றால் அழகன், அழகன் என்றால் முருகன். ஆறு படை அழகன் தான் அவன். இப்போ நம்ம வீட்டு பெண் பிள்ளைகள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு கல்யாண வயசு வந்தால் மாப்பிள்ளை பார்க்குறோம். மாப்பிள்ளை எப்படிலாம் இருக்கணும்னு நம்ம எதிர்பார்க்குறோம். நல்லா படிச்சிருக்கணும், நல்ல வசதியாக இருக்கணும், அழகாக இருக்கணும், நல்ல மனசு இருக்கணும், இதெல்லாம் எதிர்பார்க்குறோம்ல. இது எல்லாம் அப்படியே முருகப்பெருமானுக்கு பொருந்தும். அழகாக இருக்கிறாரா? உலகமே சொல்லுது இவர் தான் அழகன். தேவர்களும் சொல்கிறார்கள், முனிவர்களும் சொல்கிறாங்க, எல்லாரும் சொல்லக்கூடிய அழகன் இவர் தான். படிச்சிருக்காரா? அப்பாவுக்கே பாடம் சொல்கிற அளவுக்கு படிச்சிட்டார். நல்ல வசதியான வீட்டு பையனா? மாமி வந்து மகாலட்சுமி, மாமா வந்து பெருமாள், அப்பாவுடைய நெருங்கிய நண்பன் குபேரன், அம்மா பார்வதி, அப்பா சிவபெருமான், அண்ணன் கணபதி. நல்ல செல்வந்த குடும்பத்தில் பிறந்திருக்கார். நல்ல மனசு இருக்கா? தன்னை அழிக்க வந்த சூரபத்மனை கூட மறுகருணையால் ஆட்கொண்டு தன்னோட சேவலாகவும் மயிலாகவும் வைத்து கொண்டார். எதிரியை கூட மன்னிச்சு தான் கூட வச்சுக்கிட்டார். மனசு எப்பேற்பட்ட மனசு! அதனால தான் அவனை கருணையின் கடலேன்றோம். கருணையே உள்ளமானவன் முருகப்பெருமான். முருகப்பெருமானின் ஆறு படை வீடை வரிசைப்படுத்தி பாடியவர் நக்கீர தேவர். முருகாற்று படையை இயற்றியவர். இவர்தான் முதலாம் படை வீடு, இரண்டாம் படை வீடு, மூன்றாம் படை வீடு, நான்காம் படை வீடு, ஐந்தாம் படை வீடு, ஆறாம் படை வீடு என்று வரிசைப்படுத்தியவர். அதுக்கப்புறம் வந்த எல்லாமே அந்த வரிசையில் தான் பாடியிருக்காங்க. இது வரைக்கும் யாரும் இதை மாற்றி அமைச்சு பாடலை. திருப்பரங்குன்றத்தை முதலாம் படை வீடாக சொல்லுகிறார் நக்கீரர் தேவர். திருச்செந்தூரில் தான் சுவாமி சூரசம்ஹாரம் நடத்துகிறாரு. சூரசம்ஹாரத்தில் தேவர்களை எல்லாம் காத்தார். அந்த சந்தோஷத்தில் தேவேந்திரன் தன் மகளான தேவசேனையை முருகப்பெருமானுக்கு திருமணம் செய்து கொடுக்கிறார். அப்படின்னா திருச்செந்தூர் தானே முதல் படை வீடாக வரணும். நம்ம அப்படி பார்க்கக்கூடாது. நமக்கெல்லாம் சந்தேகம் வரும், அப்படி பார்க்கக்கூடாது. திருச்செந்தூரில் சுவாமி படை வீடு அமைத்தார். நக்கீரர் தேவர் திருமுருகாற்று படையை இயற்றிய இடம் திருப்பரங்குன்றம். அவர் அங்கிருந்து இயற்றினார். அதனால் அதையே முதலாம் படை வீடாக வைத்தார். திருப்பரங்குன்றத்திலே ஒரு பூதம் இருந்தது. இந்த பூதத்தின் பெயர் கற்முகி. இந்த பூதம் என்ன பண்ணுன்னா, யாரெல்லாம் இறை வழிபாட்டில் தவறு செய்கிறாங்களோ அவங்கெல்லாம் கொண்டு போய் ஒரு குகைக்குள்ளே அடைச்சி வச்சிடும். அவங்க தான் அதுக்கு சாப்பாடு, அந்த பூதத்துக்கு சாப்பாடு. தவம் பண்ணுறவங்க யாராவது தப்பு பண்ணால் கொண்டு போய் அடைச்சிடும். பூதம் கூட பாருங்கள், தப்பு செஞ்சவங்களுக்கு தான் தண்டனை கொடுக்கணும்னு தெளிவாக இருந்திருக்கு.
இப்படி இந்த பூதம் ஒவ்வொரு நாளும் அப்படி வரும். யாரெல்லாம் இறை வழிபாட்டில் தவறு செய்கிறாங்களோ அவங்கள கொண்டு போய் அந்த குகைக்குள்ளே அடைச்சிடும். இப்படி ஒவ்வொரு நாளும் சேர்த்து சேர்த்து 999 பேரை சேர்த்துருச்சு. ஒரு குகைக்குள்ளே அடைச்சி வச்சிருக்கு. அதுக்கு ஒரு லட்சியம், 1000 பேர் சேர்ந்ததும் ஒரு விருந்து மாதிரி வச்சு நம்ம சாப்பிடலாம், கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டா அடிக்கடி பசி எடுக்குதே அப்படின்னு முடிவு பண்ணிச்சு. 999 பேர் வந்துட்டாங்களே, ஒரு ஆள் தானே வரல, அவரை தேடி அப்படி போச்சு. அப்படி திருப்பரங்குன்றத்தின் அந்த நதிக்கரை ஓரமாக போச்சு. அங்கு நக்கீரர் தேவர் உட்கார்ந்து தியானம் செய்கிறார். இறைவனை நினைத்து தியானம் செய்து கொண்டிருக்கிறார். இந்த பூதம் பார்த்துச்சு, என்னமோ இவன் தியானம் பண்ணுறானே அப்படின்னு அந்த ஆற்றங்கரை ஓரமாக அமர்ந்திருக்கிறார். போய் அங்கே நின்றுச்சு. இவனுடைய வழிபாட்டை எப்படியாவது கலைக்கணுமே, இவன் வழிபாட்டை கலைச்சா, இவன் உண்மையாக இறைவனை நினைத்து வழிபாடு செஞ்சால் இவன் தவம் கலைக்க மாட்டான் அப்படின்னு இவனை டெஸ்ட் பண்ணுவோம்னு யோசிச்சா பூதம் என்ன பண்ணிச்சு, ஒரு மரத்துலேருந்து ஒரு இலை அப்படி கீழே தட்டி விட்டுச்சு. அந்த இலை வந்து அப்படி விழுந்துச்சு. இலையினுடைய பாதி வந்து அந்த ஆற்றங்கரை தண்ணியில் இருக்குது, மீதி பாதி கரையில் இருக்குது. தண்ணியில் விழுந்த பாதி இலை ஒரு மீனாக மாறியது. ஆற்றங்கரையில் இருந்த இலையின் ஒரு பாதி பறவையாக மாறியது. இந்த பறவை அந்த மீனை இழுக்குது, அந்த மீன் இந்த பறவையை இழுக்குது. நக்கீரர் தேவர் என்ன பண்ணார், தவத்தை கலைத்து அந்த காட்சியை கண்டார். உடனே பூதம் போய் நின்றுடுச்சு. நீ தியானம் பண்ணும்போது தப்பு பண்ணிட்ட, எழுந்துருவா அப்படின்னு கொண்டு வந்து அடைச்சிடுச்சு. 1000 பேர் சேர்ந்துருச்சு. சரி, 1000 பேர் சேர்ந்துட்டாங்க, நீ சாப்பிட்ருவோம் அப்படின்னு சொல்லி தன்னை தயார் செய்து கொள்வதற்காக போயிடுச்சு பூதம். எல்லாரும் வருத்தப்பட்டாங்க. என்னப்பா ஒரு ஆள் கிடைக்கக்கூடாதுன்னு வேண்டிக்கிட்டு இருந்தாங்க, 999 பேரும் ஒரு ஆள் கிடைச்சிட்டாரே, அதுவும் நக்கீரர் தேவராக கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. நமக்கெல்லாம் இந்த நக்கீரர் தேவர் யார் அப்படின்னா, குற்றம் குற்றமே என்று சொன்னார், அவர் தான் நக்கீரர் தேவர் திருவிளையாடலில். எல்லாரும் ரொம்ப சோகமாக இருக்காங்க. இந்த நக்கீரர் தேவர் சொன்னார், ஏன்பா பயப்படுறீங்க, முருகப்பெருமான் நம்மளெல்லாம் காப்பாற்ற போகிறார் அப்படின்னு அங்கு தான் முருகாற்றுப்படையை ஏற்றுகிறார். அங்கே தான் வரிசைப்படுத்தி பாடுகிறார். அவர் எங்கு இருக்கிறாரோ அந்த வீட்டையே முதலாம் படை வீடாக வைத்தார். அதனால தான் திருப்பரங்குன்றம் முதலாம் படை வீடு. இப்படி 6 படையை வீடை வரிசைப்படுத்தி பாடிக்கொண்டே வந்தார். முருகப்பெருமான் வந்தார். அந்த பூதத்தை வதம் செய்துவிட்டு அவர்களை எல்லாம் காப்பாற்றினார். திருப்பரங்குன்றத்தில் சுவாமி திருமணம் செய்து கொண்டு புது மாப்பிள்ளையாக இருக்கிறார். இப்போ நம்ம வீட்டு புதுசாக கல்யாணம் ஆகி வர்றார் மாப்பிள்ளை, அவர்கிட்ட போய் நம்ம ஏதாவது கேளுங்களேன், ஒரு லட்டு வாங்கி கொடுன்னு கேளுங்களேன், 1 கிலோ லட்டு வாங்கி கொடுப்பார். புது மாப்பிள்ளை இல்லை, சுவாமி அங்கே புது மாப்பிள்ளையாக இருக்கார், குடும்பத்தோடு இருப்பார். பார்வதி இருப்பாங்க, சிவபெருமான் இருப்பார், பெருமாள் இருப்பார், சந்தோஷமாக இருப்பார் சுவாமி.
முதலாம் படை வீடு திருப்பரங்குன்றம். அடுத்தது இரண்டாம் படை வீடு திருச்செந்தூர். திருச்செந்தூரை பற்றி பேசணும் அப்படின்னா எத்தனை பிறவி எடுத்தாலும் பேசி முடிக்க முடியாத ஒரு திருத்தலம்னா திருச்செந்தூர். மலை மேலே இருந்தால் முருகப்பெருமான் ரொம்ப அதிவிதமான சக்தி உண்டுன்றோம். இன்னொன்று கடலை நோக்கி இருந்தான்றோம். ரெண்டுமே சேர்ந்து இருப்பது திருச்செந்தூரில். திருச்செந்தூரில் மலை இல்லையே. திருச்செந்தூரில் சுவாமி தரிசனம் பண்ணிட்டு மூலவரை அப்படி பிரகாரத்தை வரும்போது பெருமாள் இருப்பார். அங்கே பார்த்தீங்கன்னா சந்தான மலைன்னு இருக்கும், மலை இருக்கும், தொட்டு பார்க்கலாம். அடுத்த முறை போனால் போய் பாருங்க. மலையும் கடலும் சேர்ந்த இடம் திருச்செந்தூர். அதனுடைய வரலாறை படிக்கும்போது அந்த மலையினுடைய வரலாறும் நமக்கு தெரியும். வள்ளி குகை போகும்போது நமக்கு தெரியும், மலைக்குள்ள தானே வள்ளி குகை இருக்கும். திருச்செந்தூர் என்பது சாதாரண ஸ்தலம் கிடையாது. நம்ம பாவ வினைகளை போக்கக்கூடிய ஸ்தலம்.